ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான தலைப்புச் செய்திகளை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நாடாளுமன்றத்துக்கான மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த கொஞ்ச நாட்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. நேற்றைய தினம் நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பிரதமர் மோடி, எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி, நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் கலந்து கொண்டாங்க. இதில் நிறைய விஷயங்களை பற்றி விவாதம் செய்யப்பட்டுச்சு. முக்கியமாக ஆப்ரேஷன் சிந்தூர், பல்காம் ப பயங்கரவாத தாக்குதல் போன்ற விஷயங்களை வந்து விவாதிக்கப்பட்டுச்சு. கரெக்டாக சொல்லணுன்னா பிரதமர் மோடிக்கும் எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் அவர்களுக்கும் ஒரு கடுமையான வாக்குவாதமே இதில் நடந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு வந்துட்டு விஷயங்கள் அதில் இருக்குது. என்னென்னா, ராகுல் காந்தி அவர்கள் வந்து என்ன மாதிரி கேள்விகளை எழுப்பியிருக்காருன்னா, இந்த விஷயத்தில் பல்காம் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் என்னோட உறவினர்கள் நான் இறந்ததாக நான் கன்சிடர் பண்ணுறேன், அந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு வந்து அதோட தாக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் இந்த விஷயத்தில் ஆப்ரேஷன் சிந்தூர் விஷயத்தில் என்ன ஆச்சுன்னா, என்னால் வந்துட்டு முழுமையாக வந்துட்டு இந்தியன் ஆர்மிக்கு வந்து முழு ஃப்ரீடம் இருந்ததாக என்னால் பார்க்க முடியல. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான சுதந்திரத்தை நீங்கள் கொடுக்கல. அதே மாதிரி இந்திரா காந்தி கொடுத்த அளவுக்கு நீங்கள் வந்து சுதந்திரத்தை கொடுத்துட்டீங்களா, இல்லை இந்திரா காந்தி பண்ண அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களை வந்து கடுமையாக வந்து கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே வந்து இந்தியாவோட போர் வியூகங்களை சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களையும், அதன் தொடர்ச்சியாக வந்து அடுத்தபடியாக பிரதமர் மோடி வந்து தன்னோட இமேஜுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனத்தையும், அடுத்தபடியாக அதில் அதை தொடர்ந்து அடுத்தபடியாக பிரதமர் மோடி வந்து இதெல்லாம் அவரோட இமேஜ்க்காக தான் பண்ணுறாரு, அவர் வந்து நாட்டுக்காகலாம் அதை பண்ணலை, தன்னை வந்துட்டு ஒரு பிரதமராக காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை பண்ணுறாரு, ட்ரம்ப் சொன்னது பொய்யாவே இருந்தால் அதை நிரூபித்து காட்ட வேண்டியதுதானே அப்படிங்கிற மாதிரி சவாலையும் விடுத்திருக்காரு எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள். இதற்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்க அதிபர் என்னை அழைச்சாரு, இது மாதிரி பாகிஸ்தான் வந்து உங்க மேலே தாக்குதல் நடத்த போகிறதா வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு அப்படின்னு தான் என்கிட்ட சொன்னார், அதுக்காக தான் நானும் அவரும் உரையாடணும், அதை பற்றி தான் நாங்கள் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை தாண்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தாக்குதலை வந்து பதில் தாக்குதலை நடத்தியிருக்கோம், எங்கள் என் மேலே நம்பிக்கை வச்ச யார் நூற்றம்பது கோடி மக்களுக்கு ரொம்ப நன்றி, இந்திய மக்கள்லாம் வந்துட்டு என்னை வந்து ரொம்ப ஒரு மதிக்கத்தக்க ஒரு ஆளாக நான் இருக்கேன், அதுக்கு வந்து நான் எப்பயுமே கடமைப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை தாண்டி எனக்கு வந்து இந்த போர் சமயத்தில் வந்து எனக்கு தூக்கமே போயிடுச்சு அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து மக்களவையில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து தன்னோட கருத்தாக வந்து முன்னாடி வச்சிருக்காரு. அதை தாண்டி இந்தியாவோட இராணுவத்திற்கு முழு சுதந்திரத்தையும் நாங்கள் அந்த டைமில் அளிச்சிருந்தோம். நாங்கள் வந்து எந்த வித கண்ட்ரோல்டாக வச்சுருக்கலாம் அவங்கள, அவங்களுக்கான சுதந்திரமாக யோசிக்கிறதுக்கான எல்லா விதைகளும் எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் பயன்படுத்துறதுக்காக வந்துட்டு அவங்களுக்கான ஃப்ரீடம் நாங்கள் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அடுத்தபடியாக பயந்த பயங்கரவாதத்தை நாங்கள் கண்டிப்பாக ஒழிச்சே தீருவோம், பயங்கரவாதம் இல்லாமல் ஒரு இந்தியாவை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து மக்களவையில் தெரிவிச்சிருக்காரு. நேற்றைய தினம் நடந்த நாடாளுமன்ற அவையில் திமுக எம்பி கனிமொழி அவர்கள் வந்து பேசிய விஷயம் வந்து மிகப்பெரிய பேச்சு பொருளாக இங்கே மாறி இருக்கு. அடுத்தபடியாக நாடாளுமன்ற அவையில் திமுக எம்பியான கனிமொழி அவர்கள் வந்து பேசிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, முதல் முறையாக எதிர்க்கட்சிகள் மீது பாஜக நம்பிக்கையை வெளிப்படுத்தியது. அனைத்து கட்சிகளும் குழுக்களை வெளிநாட்டுகளுக்கு அனுப்பிய மத்திய அரசுக்கு நன்றி. தேசபக்தியில் நாங்கள் எப்போதும் குறைந்தவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதைத் தொடர்ந்து பயங்கரவாத தாக்குதலை நீங்கள் தடுத்திருக்க வேண்டும். புல்வாமா தாக்குதல் நடந்தது. ஒவ்வொரு தாக்குதலின் போதும் மீண்டும் நடக்காது என எண்ணுகிறீர்கள். முந்தைய தாக்குதலில் இருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொண்டிருக்க வேண்டாமா? விஸ்வகுரு என்ன கற்றுக்கொண்டார் என பிரதமரை குறிப்பிட்டு திமுக எம்பி கனிமொழி பயங்கரமாக கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தபடியாக ம நேற்று நடந்த மக்களவை கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அது என்னன்னா, பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று பயங்கரவாதிகளை நேற்று சுட்டு கொல்லப்பட்டனர். ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கை பகல்காம் தாக்குதல் நடந்த அன்றே தொடங்கிவிட்டது. பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் பாகிஸ்தான் தப்பிச் சென்று விட்டால் என்ன செய்வது என்று தெரியாமல் தடுத்தோம் என்று கூறியுள்ளார். உள்துறை அமைச்சர் அவர்கள் வேற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, பயங்கரவாதிகள் இந்தியாவுக்கு அனுப்பியவர்கள் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பிரதமர் மோடி கொன்றார். தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை ஆபரேஷன் மகாதேவ் மூலம் நாங்கள் கொன்றோம் என ஆபரேஷன் சிந்தூரை பற்றி, பகல்காம் தாக்குதலை பற்றி மக்களவையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து கூறியிருக்காங்க. இதுவும் ஒரு முக்கியமான செய்தியாக நே நேற்றைய தினத்திலிருந்து பார்க்கப்படுது. அடுத்தபடியாக தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வனத்துறை பற்றி, அங்கே இருக்க புலிகள் பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டிருக்காரு. அது என்னன்னா, என்டிசிஏவின் அறிக்கையின்படி முன்னூற்றி ஆறு புலிகள் நம்மிடம் உள்ளன. வனவிலங்கு குற்றங்களை தடுக்க தமிழ்நாடு வனம் மற்றும் வனவிலங்கு குற்ற கட்டுப்பாடு பணியகம் டிஎன்டபிள்யூஎஃப்சிசிபி என்ற சிறப்பு பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளது. புலிகளை காப்பதன் மூலம் நம் வனத்தின் ஆன்மாவை கா பாதுகாக்கிறோம். சர்வதேச புலிகள் தினமான இன்று தமிழ்நாடு பெருமையோடு உருமுகிறது என சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக பள்ளி கல்வித்துறையின் அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கான கல்வியாண்டின் பொதுத் தேர்வுக்கான அட்டவணை அக்டோபரில் வெளியீடு. மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் தன்னம்பிக்கையுடன் தேர்வுக்கு தயாராகுங்கள் என மாணவர்கள்ட்ட வந்து கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சை, கான்ட்ரவர்சியான விஷயங்கள்லாம் அங்கே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி அவரை அரெஸ்ட் பண்ணி அவரோட ஃபோட்டோ இதெல்லாம் வந்துட்டு வெளியாயிடுச்சு. அவரோட பேர் வந்து ராஜ் விஸ்வகர்மா அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் வெளியாக இருந்துச்சு. தற்போது அவரை வந்து நீதிமன்ற காவலில் வச்சு விசாரிக்க சொல்லி நீதிமன்றம் அவங்களுக்கு வந்து அனுமதியை கொடுத்துருக்கு. இது பற்றிய மேலும் விசாரணை வந்து இப்போ தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் மத்திய அரசை குறித்து ஒரு சில அறிக்கையை விட்டிருக்காரு. தமிழ்நாட்டிற்கான கல்வி நிதியை மத்திய அரசு விடுவிக்காது கடும் கண்டனத்துக்குரியது. மத்திய அரசின் நிபந்தனைகளை மாநில அரசு ஏற்காது என்பது மத்திய மாநில அரசுகளுக்கிடையே பிரச்சனை. இந்த காரணத்தை சுட்டிக்காட்டி நிதியை விடுவிக்காமல் இருப்பது அப்பாவி ஏழை எளிய மா மாணவ மாணவிகளையும் மற்றும் ஆசிரியர்களையும் இது பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடுமையான விமர்சனத்தையும் இது மூலியமா வந்து மத்திய அரசு மேலே முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் வச்சுருக்காங்க. அடுத்தபடியாக இரண்டு நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா நெல்லையில் ஐடி ஊழியர் ஒருத்தர் சாதிய ரீதியான ஆணவ படுகொலை செய்யப்பட்டு இறந்தார். அந்த கொலை செஞ்சார் இல்லையா சுஜித், அவரோட அப்பா அம்மா இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்ஐயாக இருக்கவங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பணியிடை நீக்கம் பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் கவினோட உறவினர்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. எதுக்காகனா அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் சீக்கிரம் வந்து அரசாங்கம் வந்து கைது செய்யணும், அவங்க பண்ணது வந்து பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல. அது மட்டும் இல்லாமல் அந்த நிவாரண பணம் இருக்கு இல்லையா, அதையும் வாங்க மறுத்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. மேலும் அவர் காதலிச்ச அந்த பெண் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் விசாரிக்கணும், அவங்களையும் வந்து இந்த கா இந்த விசாரணை வட்டத்துக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உறவினர்கள்லாம் கோரிக்கை விடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக சிபிஐ வந்து மடப்புரம் காவலாளி கொல்லப்பட்ட லாக்கப் விவகாரத்தில் வந்து இப்போ வந்து எல்லாரையும் வந்து விசாரிச்சுட்டு வருது. இது தொடர்பாக நேற்றைய தினம் வந்து நிக்கிதா அவர்களை விசாரித்தப்ப நிக்கிதா அவர்கள் வந்து அங்கே வந்து விசாரணையின் போது ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இடத்துல நான் வந்து உண்மையிலே ரொம்ப வருத்தப்படுறேன் அஜித்குமார் இறந்ததுக்காக. அது மட்டும் இல்லாமல் நான் தினைக்கும் அவர் நினச்சி அழுதுகிட்டு இருக்கேன், இப்போ இதுக்கப்புறம் என்கிட்ட அழுகிறதுக்கு கண்ணீர் கூட இல்லை அப்படின்னு வந்து சிபிஐ விசாரணையில் வந்து நிக்கிதா அவர்கள் வந்து கூறியிருக்காங்க. அடுத்தபடியாக ரஷ்யாவின் கஸ்மடோ என்ற பகுதியில் எட்டு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து இதோட தாக்கமாக ஹவாய், அலாஸ்கா, ஜப்பான், ரஷ்யாவின் கிழக்கு பகுதியிலான அந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சுனாமிக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. சுனாமி வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாகிருக்கு. அடுத்தபடியாக விளையாட்டு செய்திகளில் வந்து ஒரு உலக சாதனை பற்றிய ஒரு முக்கிய தகவல் வெளியாகிருக்கு. அது என்னென்னா, எஸ்டோனியா அணிக்கு எதிரான சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டியில் எட்டு பந்தில் ஐந்து விக்கெட்டுகளை வந்து ஒருத்தர் எடுத்திருக்காரு. அவர் யாருன்னா பின்லாந்து பவுலரான மகேஷ் தாம்பே உலக சாதனையை வந்து படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கான தகவல் வந்திருக்கு. அடுத்தபடியாக ஒரு பொதுவான ஒரு பெண்ணுனாவே அவங்களுக்கு வந்து கரு உண்டாகிறது கருப்பையில் தான் உண்டாகும் இல்லையா? ஆனால் உத்தரப்பிரதேஷில் ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அது என்னன்னா, முப்பது வயசான ஒரு பெண் வந்து பன்னெண்டு வார கருவை தன்னோட கல்லீரலில் வந்து சுமந்துக்கிட்டு வராங்க. இது குறித்து டாக்டர்கிட்ட பேசினப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு இசிடி பிரெக்னன்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க உயிர் அந்த பெண்ணோட உயிருக்கே ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரியும் டாக்டர் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கருவை மேக்சிமம் வந்து கருக்கலைப்பு பண்ணிடுவாங்களாமா டாக்டர்ஸ் எல்லாம். இது வந்து இந்தியாவிலே ஒரு ரேர் ஃபினாமினா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் இந்தியாவில் வந்து இது மாதிரி வந்துட்டு ஒரு விஷயம் நடந்ததே இல்லை, இதுதான் முதல் முறை அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. தினம்தோறும் நாளிதழில் வரும் செய்திகளை தெரிந்து கொள்ள இ தமிழ் நியூஸை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.